ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுடணும். பெரிய வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நாலு. நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு அரை அரை கிலோ சிக்கன் அந்த அளவில் போட்டுக்கலாம். இப்போ கறியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதால் இந்த டம்ளரால் ரெண்டு கப்பு எடுத்துருக்கோம் அரிசி. ஒன்றுக்கு ஒன்றரை அந்த அளவில் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். பாஸ்மதி அரிசிக்கு தான் ஒன்றுக்கு ஒன்றரை. நார்மல் சாப்பாட்டு அரிசினா ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு தடவை கலரி விட்டுட்டு குக்கர் மூடிக்கலாம். குக்கர் மூடியாச்சு. இது ரெண்டு விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். ரெண்டு விசில் வந்துருச்சு. குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம்.